அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது Mercury News Communication சேனலுக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சரி, இன்றைய தலைப்பிற்கு செல்வோம். chandrashtama என்றால் என்ன? இன்று இன்ன ராசிக்கு இன்ன நட்சத்திரத்திற்கு chandrashtama என்று காலண்டரில் போட்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். சந்திரன் என்றால் நமது மனம், அஷ்டமம் என்றால் எட்டாம் இடம் என்பதாகும். நமது மனம் பனிரெண்டு ராசிகளில் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய முழு மறைவு ஸ்தானத்தில் சென்று மறைந்து விடுவதைத்தான் chandrashtama என்று சொல்கிறோம். chandrashtama என்பது ஒருவரின் ஜாதகத்தில் அவரது ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் கோச்சார சந்திரன் பயணம் செய்யும் காலமான அந்த இரண்டே கால் நாட்களாகும். chandrashtama நாளில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது என்று சொல்வார்கள். அதற்கு காரணம் ஒருவருடைய மனதிற்கு அதிபதி சந்திரனாகும். அவர் ஒரு ராசிக்கு எட்டாவது ராசியில் மறைவு பெற்றிருக்கும் போது மனதில் தேவையற்ற சஞ்சலங்கள், சலனங்கள், கோபங்கள், ஞாபக மறதி, அலைச்சல் போன்றவை ஏற்படக்கூடும். மனம் அமைதியின்றி தவிக்க நேரிடும். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகும். எனவேதான் பெரும்பாலானவர்கள் chandrashtama தினங்களில் எந்த ஒரு புது முயற்சியிலும் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துவார்கள். chandrashtama தினத்தன்று சந்திரனின் காரகத்துவங்கள் மூலமாகவே ஒருவருக்கு அனைத்து பிரச்சனைகளும் ஏற்படும். சந்திரன் என்றால் தாயை குறிக்கும். எனவே chandrashtama நாளில் தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தாய் வழி உறவினர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடு, பதட்டம் ஆகியவை ஏற்படக்கூடும். இனி chandrashtama நாளில் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். chandrashtama நாளில் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. புதிய பொருட்களை வாங்கக்கூடாது. முக்கியமான செயல், முக்கியமான சந்திப்பு, முக்கியமான பேச்சுவார்த்தை எல்லாவற்றையும் இந்நாட்களில் தள்ளி வைப்பது நல்லது. எட்டாம் இடம் என்பது ஜோதிட ரீதியில் தேவையற்ற சிக்கல்கள் மற்றும் பிரிவினையை உண்டாக்கும் இடமாகும். சந்திரனின் ஆதிக்கத்தை பொறுத்தே ஒருவரின் மனநிலை நிர்ணயிக்கப்படுகிறது. chandrashtama காலத்தில் கோபமும் குழப்பமும் ஏற்படும் என்பதாலேயே முக்கிய காரியங்களை அந்த நாளில் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார்கள். நமது மனதை தீர்மானிப்பது கற்பனை சக்தியின் நாயகன் சந்திரனாகும். சந்திரனின் ஆதிக்கம் குறைந்திருந்தால் நமது சொல்லும் செயலும் தெளிவில்லாமல் போகும். நமது மனதிற்கு பொறுப்பான சந்திரனும் புத்திக்கு பொறுப்பான புதனும் பாதிக்கப்பட்டால் ஒருவர் கட்டாய மனநிலை பாதிக்கப்பட்டவர் ஆவார். ஒரு மாதத்தில் பனிரெண்டு ராசிகளையும் சந்திரன் கடக்கும்போது அந்த நாளில் சந்திரன் இருக்கும் ராசியை பொறுத்து, இடத்தை பொறுத்து நமது குணம் வேறுபடுகிறது. இப்படி சந்திரனே நம் செயல்களை தீர்மானிப்பதால் ஒவ்வொருவருக்கும் ஒரு மாதத்தில் இரண்டே கால் நாட்கள் வரும் chandrashtama நாளில் எந்த செயலையும் தொடங்க வேண்டாம் என்று jothidam சொல்கிறது. நடைமுறையில் யாராருக்கு chandrashtama உண்மையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை பார்ப்போம். சந்திர திசை நடப்பவர்களுக்கும் ராகு திசை நடப்பவர்களுக்கும், சந்திரன் ராகு சேர்க்கை, சனி சந்திரன் சேர்க்கை உள்ளவர்களுக்கும், சனி திசை நடப்பவர்களுக்கும், பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்திற்கு எட்டில் சந்திரன் இருப்பவர்களுக்கும், சனியின் பார்வை சந்திரனுக்கு இருப்பவர்களுக்கும், சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருப்பவர்களுக்கும், ஏழரை சனி நடப்பவர்களுக்கும், பிறந்த கால ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் ராகு கேது சனி மாந்தி போன்ற கிரகங்கள் இருப்பவர்களுக்கும், சந்திரன் நீசம் உச்சம் ஆட்சி பெற்றவர்களுக்கும், சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் லக்னத்தில் சந்திரன் இருப்பவர்களுக்கும் சந்திராஷ்டமம் பாதிப்பை தருகிறது என்பதே அனுபவ உண்மையாகும். சரி, சந்திராஷ்டம பாதிப்பிற்கு என்னென்ன வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்யலாம்? சந்திராஷ்டமம் அன்று விரதம் இருப்பது, மௌன விரதம் இருப்பது, வெள்ளை ஆடை அணிவது, எப்போதும் வெள்ளை நிற கைக்குட்டை வைத்திருப்பது, நீர், பசும்பால், அரிசி, வெள்ளை சாதம் ஆகியவற்றை திங்கட்கிழமைகளில் தாய்மார்களுக்கு தானம் தருவது, உப்பும் நாட்டு சர்க்கரையும் கலந்த தண்ணீரை பருகுவது, பிராணாயாமம், மூச்சு பயிற்சி இவை இரண்டும் தோஷத்தை போக்கும் அற்புதமான வழிகளாகும். வெள்ளி பாத்திரங்களில் உணவு உண்ணுதல், பச்சரிசியில் செய்த பலகாரங்களான கொழுக்கட்டை, அதிரசம், பணியாரம், சர்க்கரை பொங்கல், பொரி, அவல் இவற்றில் செய்த பலகாரங்களை உண்பது போன்றவை சந்திராஷ்டம தோஷத்திற்கு மிகச்சிறந்த பரிகாரங்களாகும். நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் சந்திப்போம். Mercury News Communication சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் மூலம் நமது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து அன்றாடம் jothidam, கோச்சாரம், நட்சத்திரங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். அடிப்படை jothidam பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள அடிப்படை jothidam லிங்கின் மூலம் இணைந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.